Hi everyone. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் வந்து பார்க்க போகிறோம். சரி, அதனால் மறக்காமல் வந்து ஃபுல்லாக வந்து வீடியோ வந்து பாருங்கள். உங்கள் குழந்தைக்கு மொத முதல்ல நீங்கள் வந்து சில விஷயங்களை கற்று தரணும். உங்கள் குழந்தையா இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் பையனோ பொண்ணோ 10வதோ 12வதோ காலேஜோ படிக்கிறாங்கன்னா முக்கியமாக நீங்கள் வந்து அதிக விஷயங்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக சொல்லித்தரணும். வந்து திட்டக்கூடாது. படிப்பு வந்து வாழ்க்கைக்கு வந்து முக்கியம்தான். ஆனால் அது வந்து படிச்சே ஆகணும், நல்ல மார்க் எடு அப்படின்னு கட்டாயப்படுத்தாதீங்க. சின்ன வயசுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள ஒரு வேலைக்கு part time job அனுப்ப ட்ரை பண்ணுங்கள். வெளியில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண சொல்லுங்கள். இந்த உலகத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ண சொல்லுங்கள். பக்கத்தில் இருக்கிற அண்ணாச்சி கடையோ எங்கேயோ போயிட்டு சம்பளமே இல்லைனாலும் வந்து சும்மா வந்து வேலைக்கு போயிட்டு தொழிலை கற்றுக்க சொல்லுங்கள். சும்மா இருக்கிற நேரம். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா நூலகத்துக்கு வந்து அனுப்புங்க, விளையாட வந்து அனுப்புங்க. முக்கியமாக டிவி பார்க்க விடாதீங்க, ஃபோனு கொடுக்காதீங்க உங்கள் குழந்தைங்க கிட்ட. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து தனித்துவமாக சிந்திக்க தோணும். ஃபோன் பார்த்தோன்னா அதில் வந்து அடிக்ஷன் ஆகிடுவோம். ஸோ இதேமாதிரி எல்லாமே பண்ணுங்கள். படி படின்னு ரொம்ப டார்ச்சர் பண்ணாதீங்க. படிப்பு வருதான்னு பாருங்கள், ஏதோ நல்லா படிப்பா அப்படின்னு வந்து சொல்லுங்கள். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குழந்தைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம கிட்ட இருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க எல்லாமே வந்து கற்றுக்குறாங்க. ஸோ நம்ம எப்படி வளர்க்குறோங்கிறது தான். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு நியூஸ் பார்த்தேன். வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலேஜ் படிக்கிற பையன் வந்து பார்த்திங்க அப்படின்னா தற்கொலை பண்ணிட்டாருன்னு. இதேமாரி அதிக நியூஸ் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஆனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா 19 வயசாவது காலேஜ் போயிட்டுருக்காரு. காலேஜ் போல் ஒழுங்காக படிப்பு வரல, படிக்கலன்னு சொல்லிட்டு பெருசாக போகிறதில்ல. ஸோ அவங்க வீட்டில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திட்டினதுனால, அடிக்கக்கூட இல்லை, திட்டினதுனால என்ன ஆச்சு அப்படின்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா தூக்கு மாட்டிட்டு இறந்துட்டார். ஸோ இதனால் என்னென்னா அவங்களுக்கு எது முக்கியமோ சைக்காலஜிக்கலாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்பு, ஒரு அரவணைப்பு, ஒரு நல்ல இது வந்து தேவை. ஸோ அதை வந்து கண்டிப்பாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். முடிந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அவங்களோட உறவினர் கூட அதிகமாக வந்து பேச வைங்க, விளாட வைங்க. இது எல்லாமே வந்து பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு வந்து பார்த்திங்கன்னா டிவி, மொபைல் ஃபோன் இதை வந்து எப்படியாச்சும் தவிர்க்க பாருங்கள். வாரத்தில் 2 நாள் நம்ம ஃப்ரீயாக இருக்கோம்னா அந்த 2 நாள் முடிந்த அளவு வந்து குழந்தைங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஸோ இதை தான் நான் சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா வந்து இறப்புங்கிறது ஒரு தற்கொலைங்கிறது எதுக்குமே வந்து முடிவாகாது, ஓகேங்களா? ஸோ வாழணும், நல்லா வாழ்ந்து காட்டணும், குடும்பத்துக்கு முன்னாடி வாழ்ந்து காட்டணும். படிப்புங்கிறது தேவை தான், பட் அது வந்து அதிக மார்க் எடுக்கணும் அப்படிங்கிறது எதுவுமே வந்து கிடையாது. இது எனக்கு வந்து ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு நண்பர்களே, அதனால் நான் ஷேர் பண்ணுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.